ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் saharavai thaandatha ottagam. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான பிஜிடிஆர்பி தமிழுக்கு தமிழ் இலக்கிய வரலாறிலிருந்து தேர்வு ஒன்றைத்தான் இந்த வீடியோவில் நம்ம என்ன செய்ய போகிறோம், தொடர்ந்து பார்க்க போகிறோம். இருபத்தி ஐந்து கேள்விகளை கொண்ட நூறு வினாவிடைகள் அடங்கிய தொகுதியைத்தான் இந்த வீடியோவில் நம்ம என்ன செய்ய போகிறோம், தொடர்ந்து பார்க்க போகிறோம். அருமையான வாய்ப்பு, சூப்பரான வாய்ப்பு. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு வந்தீங்கன்னா நூறு சதவீதம் உங்களுக்கு வெற்றி உறுதி. வாங்க வீடியோவுக்குள்ளே போயிடலாம். கேள்வி நம்பர் ஒன்று, நிலம் பெறாத திணை எது? ஆப்ஷன் ஏயா, பியா, சியா, டியான்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் ஏயும் பியும் நிலம் பெற்றிருக்கக்கூடிய திணைகள். அதே மாதிரி ஆப்ஷன் டியும் நிலம் பெற்றிருக்கக்கூடிய திணை. அப்போது அந்த நாலில் நிலம் பெறாத திணை எதுன்னு கேட்டால் பாலை திணை. ஏன் அதை வந்து நிலம் பெறாத திணைன்னு சொல்கிறோம்னா, தொல்காப்பியர் வந்து பாலை திணைக்கு நிலப்பிரிவு கூறலை. அதனால தான் நிலம் பெறாத திணை எதுன்னு கேட்டால் பாலை திணைன்னு சொல்கிறோம். அப்போ ஆப்ஷன் சி தான் சரியான ஆன்சர். கேள்வி நம்பர் இரண்டு, பாவினங்களை குறிப்பது பண்ணத்தி என்பவர் ஆப்ஷன் ஏ இளம்பூரணர், ஆப்ஷன் பி பேராசிரியர், ஆப்ஷன் சி நச்சினார்க்கினியர், ஆப்ஷன் டி சேற்றியனார். இதில் ஆன்சர் என்னன்னு பார்த்தோம்னா, ஆன்சரை பார்க்குறதுக்கு முன்னாடி ஆப்ஷன் பி என்ன அப்படின்னு கேட்டால் நாட்டுப்புற பாடல்களை குறிப்பது தான் பண்ணத்தி அப்படின்னு சொன்னவர் பேராசிரியர். அது மட்டும் இல்லாமல் பண்ணத்தி என்பது இசை பாடல்களையும் குறிக்கும் அப்படின்னு வேற சொல்கிறாங்க. அப்போ ஆப்ஷன் சியும் ஆப்ஷன் டியும் இந்த பண்ணத்திக்கும் பாவினங்களுக்கும் சம்மந்தம் இல்லை. அப்போ ஆப்ஷன் ஏ என்னது அப்படின்னு கேட்டால் பாவினங்களை குறிப்பது தான் பண்ணத்தி அப்படின்னு சொன்னவர் இளம்பூரணர். அப்போ கேள்வி நம்பர் இரண்டினுடைய ஆன்சர் என்னதுன்னா இளம்பூரணர் தான் சரியான ஆன்சர். கேள்வி நம்பர் மூன்று, சேரி மொழியால் தேர்தல் வேண்டாது சொல்வது? ஆப்ஷன் ஏ அழகு, ஆப்ஷன் பி தொன்மை, ஆப்ஷன் சி இயைபு, ஆப்ஷன் டி புலன். இந்த நாலில் ஆப்ஷன் எதுன்னு நம்ம இப்போ கெஸ் பண்ணணும். ஆப்ஷன் ஏ என்னென்னா செய்யுள் சொற்களால் அமைவது தான் அழகு. செய்யுள் சொற்களால் அமைவது அழகு. ஆப்ஷன் பி வந்து செய்யுளும் உரையும் சேர்ந்தது தான் தொன்மை. செய்யுளும் உரையும் சேர்ந்தது தான் தொன்மை. புள்ளி எழுத்தை இறுதியில் உடையது இயைபு. புள்ளி எழுத்தை இறுதியில் உடையது என்னது? இயைபு. அப்போ ஆன்சர் என்ன அப்படின்னு கேட்டால் ஆப்ஷன் ஏயா பியா சியா டியான்னு கெஸ் பண்ணால் ஆப்ஷன் டி தான் சரியான ஆன்சர். கேள்வி நம்பர் நான்கு, வெள்ளாங்குருகை தூது விடுவது? ஆப்ஷன் ஏ சீவக சிந்தாமணியா, ஆப்ஷன் பி தேம்பாவணியா, ஆப்ஷன் சி அகநானூரா, ஆப்ஷன் டி நற்றிணையா அப்படின்னு பார்த்தா ஆப்ஷன் ஏ வந்து சீவக சிந்தாமணி வந்து குணமாலை சீவகனுக்கு அனுப்பிய கிளிவிடு தூது பற்றி கூறுவது தான் சீவக சிந்தாமணி. ஆப்ஷன் பி தேம்பாவணி வந்து சூசையப்பரின் விண்ணவ தூது பற்றி சொல்லுவது தேம்பாவணி. ஆப்ஷன் சி அகநானூறு வந்து நண்டை தூது விடுவதை பற்றி கூறுகின்றது அகநானூறு. அப்போ மிச்சம் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தா நற்றிணை தான் இருக்குது. அப்போ வெள்ளாங்குருகை தூது விடுவது ஆப்ஷன் டி தான் சரியான ஆன்சர். தூது விடுவதில் வேறு நம்ம என்ன இருக்கலாம், என்ன இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா முருகன் சூரபதுமனிடம் அனுப்பியது வீரபாகுத்தேவர் தூது, பிசிராந்தையார் கோப்பெருஞ்சோழனிடம் அனுப்பியது அன்னச்சேவல் தூது. அப்போ கேள்வி நம்பர் நாலினுடைய சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி தான் சரியான ஆன்சர், நற்றிணை. கேள்வி நம்பர் ஐந்து, மீனவர் பாடலை குறிப்பது ஆப்ஷன் ஏ அம்பா ஆடல், ஆப்ஷன் பி மார்கழி நோன்பு, ஆப்ஷன் சி அம்பா பாடல், ஆப்ஷன் டி ராவண்டை. இந்த நாலில் எதுன்னு நம்ம பார்த்தோம்னா ஆப்ஷன் ஏ அம்பா ஆடல். தை நீராடலை பற்றி குறிப்பது தான் அம்பா ஆடல். ஆப்ஷன் பி மார்கழி நோன்பு, அதுவும் தை நீராடலை பற்றி குறிப்பது தான் என்னது மார்கழி நோன்பு. ஆப்ஷன் சி அம்பா பாடல்னு ஒன்று இருக்குது. அப்புறம் ஆப்ஷன் டின்னு ஒன்று இருக்குது, ராவண்டை அப்படின்னு சொல்கிறது. இது என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மணமாகாத பெண்கள் வந்து தமக்கு நல்ல கணவன் வாய்க்க வேண்டும் என்பதற்காக நிலவை பார்த்து பாடக்கூடிய ஒரு பாடல் தான் என்னது ராவண்டை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது ஆப்ஷன் ஏ பி டியை நம்ம பார்த்துட்டோம். மிச்சம் இருக்கிறது ஆப்ஷன் சி மட்டும்தான். அப்போ மீனவர் பாடலை குறிப்பது அம்பா பாடல், ஆப்ஷன் சி தான் சரியான ஆன்சர். கேள்வி நம்பர் ஆறு, பூத்தொடுப்போர் பறிப்போர் பாடும் பாடல் எது? பூத்தொடுப்போர் பறிப்போர் பாடும் பாடல் எது? ஆப்ஷன் ஏ தெம்மாங்கா, ஆப்ஷன் பி திருச்சாளலா, ஆப்ஷன் சி திருப்பொற்சுண்ணமா, ஆப்ஷன் டி திருப்புவள்ளியா. இந்த நாலில் எதுன்னு பார்த்தா ஆப்ஷன் ஏ தெம்மாங்கு. தெம்மாங்குன்னா காதல் சுவை மிகுந்த நாட்டு பாடல் தான் தெம்மாங்கு அப்படிங்கிறது. அப்புறம் திருச்சாளல்னா என்ன அப்படின்னு கேட்டால், தோழியர் ரெண்டு பேர் விளையாட்டாக பாடக்கூடிய பாடல் தான் என்னது திருச்சாளல்னு சொல்லுவாங்க. இப்போ ஆப்ஷன் சி திருப்பொற்சுண்ணம்னா என்னன்னா, வள்ளைப்பாட்டை திருப்பொற்சுண்ணம் என்று கூறியவர் வந்து மாணிக்க வாசகர். அப்போது ஆப்ஷன் ஏபிசிடியில் ஆப்ஷன் ஏபிசியை நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். மிச்சம் என்ன இருக்குன்னா திருப்புவள்ளி தான் இருக்குது. அப்போ பூத்தொடுப்போர் பறிப்போர் பாடக்கூடிய பாடல் எது கேட்டால் திருப்புவள்ளி. ஆப்ஷன் டி தான் சரியான ஆன்சர், திருப்புவள்ளி. கேள்வி நம்பர் ஏழு, கணியன் கூத்து என்பது சுடலை மாடன் தொடர்புடையதா, மாரியம்மன் தொடர்புடையதா, சிவபெருமான் தொடர்புடையதா, பெருமாள் தொடர்புடையதா? இந்த நாலில் கணியன் கூத்து என்பது எவற்றுடன் தொடர்புடையது அப்படின்னு கேட்டால் இங்கே ஆப்ஷன் பியை பாருங்கள், மாரியம்மன் தொடர்புடையது, எதுன்னா கரகாட்டம், அதுதான் மாரியம்மன் தொடர்புடையது. சிவபெருமான் தொடர்புடையது வில்லுப்பாட்டு. அப்போ பெருமாள் தொடர்புடையது சேவையாட்டம்னு சொல்லுவாங்க. அப்போ மிச்சம் என்ன தான் இருக்குது? ஆப்ஷன் ஏ தான் இருக்குது. அப்போ சுடலை மாடன் தொடர்புடையது கணியன் கூத்து. அப்போ ஆப்ஷன் ஏ தான் சரியான ஆன்சர். கணியன் கூத்து என்பது சுடலை மாடன் தொடர்புடையது. கேள்வி நம்பர் எட்டு, பொது உடைமையை வலியுறுத்துவது? ஆப்ஷன் ஏ அழகின் சிரிப்பு, ஆப்ஷன் பி குடும்ப விளக்கு, ஆப்ஷன் சி சஞ்சீவி பர்வதத்தின் சாரல், ஆப்ஷன் டி இருண்ட வீடு. இந்த நாலில் பொது உடைமையை வலியுறுத்துவது எது அப்படின்னு கேட்டால் ஆப்ஷன் ஏ வந்து பாருங்கள், அழகின் சிரிப்பு வந்து இயற்கையை வர்ணிப்பது தான் அழகின் சிரிப்பு. அப்போ ஆப்ஷன் பி வந்து கற்ற பெண்களின் சிறப்பை கூறுவது குடும்ப விளக்கு. கற்ற பெண்களுடைய சிறப்பை கூறுவது குடும்ப விளக்கு. கல்லாத பெண்களின் இழிவை கூறுவது இருண்ட வீடு. கல்லாத பெண்களினுடைய இழிவை கூறுவது இருண்ட வீடு. அப்போ option A, option B, option டியை நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். அப்போ மிச்சம் என்ன இருக்குது? சஞ்சீவி பர்வதத்தினுடைய சாரல் தான் இருக்குது. ஆக பொது உடைமையை வலியுறுத்துவது எதுன்னு கேட்டால் ஆப்ஷன் சி சஞ்சீவி பர்வதத்தின் சாரல் தான் பொது உடைமையை வலியுறுத்துவது. ஆன்சர் ஆப்ஷன் சி தான் சரியான ஆன்சர். கேள்வி நம்பர் ஒன்பது, மாணவர்களின் வினாக்களுக்கு விடை கூறுவது போல் உரை கண்டவர் யார்? Option A Senavaraiyar, option B Adiyarukku Nallaar, option C Avvai Su Duraisamy Pillai, option D Nachinarkiniyar. இந்த நாலில் மாணவர்களின் வினாக்களுக்கு விடை கூறுவது போல் உரை கண்டவர் யார் அப்படின்னு பார்த்தா ஆப்ஷன் பியை பார்ப்போம். முதல்ல எடுத்த உடனே அடியாருக்கு நல்லார் வந்து முத்தமிழிலும் வல்ல ஒரே உரையாசிரியர் யார் அப்படின்னு கேட்டால் அது வந்து அடியாருக்கு நல்லார். அப்போ ஆப்ஷன் சி என்ன அப்படின்னு பார்த்தா சங்க இலக்கியங்களுக்கு சிறந்த உரை கண்டவர் தான் ஔவை சு துரைசாமி பிள்ளை. சங்க இலக்கியங்களுக்கு சிறந்த உரை கண்டவர் ஔவை சு துரைசாமி பிள்ளை. அப்போ ஆப்ஷன் டி வந்து நச்சினார்க்கினியர் வந்து பாடல் அடிகளை ஒடித்து விரும்பக்கூடிய இடத்துல ஒட்டி உரை கண்டவர் தான் யார்? நச்சினார்க்கினியர். அப்போ கேள்வி நம்பர் ஒன்பதில் option B, option C, option டியை நம்ம என்ன செஞ்சிட்டோம்? பார்த்து முடிச்சிட்டோம். அப்போ மிச்சம் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தா சேனாவரையர் மட்டும்தான் இருக்குது. அப்போது மாணவர்களின் வினாக்களுக்கு விடை கூறுவது போல உரை கண்டவர் யாருன்னு கேட்டால் ஆப்ஷன் ஏ சேனாவரையர் தான் சரியான ஆன்சர். கேள்வி நம்பர் பத்து, கால ஆராய்ச்சியின் முன்னோடி யார்? கேள்வி நம்பர் பத்து, கால ஆராய்ச்சியின் முன்னோடி யார்? ஆப்ஷன் ஏ வந்து A K Chettiar, option B Maraimalai Adigal, option C Veeramamunivar, option D Walt Whitman. இந்த நாலு பேரில் ஆப்ஷன் ஏ வந்து ஏ கே செட்டியார். ஏற்கனவே நம்ம பயண இலக்கியம் பற்றி வீடியோ போட்டிருக்கோம். அதில் வந்து ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம் ஏ கே செட்டியாரை பற்றி. அப்போ பயண இலக்கிய முன்னோடி யாருன்னா ஏ கே செட்டியார். அப்புறம் ஆப்ஷன் சிக்கு வருவோம், வீரமாமுனிவர். வீரமாமுனிவரை பற்றி சொல்லணும்னா தமிழ் சிறுகதையினுடைய முன்னோடி தான் வீரமாமுனிவர். அப்போ ஆப்ஷன் டி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வால்ட் விட்மன் வந்து பாரதியின் புதுக்கவிதை முன்னோடி யாரு அப்படின்னு கேட்டால் வால்ட் விட்மன் வந்து பாரதியினுடைய புதுக்கவிதை முன்னோடி. ஆக ஆப்ஷன் ஏ சி டி நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். மிச்சம் என்ன இருக்குன்னா பி மட்டும்தான் இருக்குது, மறைமலை அடிகள். அப்போ கால ஆராய்ச்சியின் முன்னோடி யாருன்னு கேட்டால் ஆப்ஷன் பி மறைமலை அடிகள் தான் சரியான ஆன்சர். கால ஆராய்ச்சியினுடைய முன்னோடி மறைமலை அடிகள். கேள்வி நம்பர் பதினொன்று, எம் கே தியாகராஜ பாகவதர் என்பவர் ஆப்ஷன் ஏ இசை அரசரா, ஆப்ஷன் பி இசை மணியா, ஆப்ஷன் சி ஏழிசை மன்னரா, ஆப்ஷன் டி இசை சித்தரா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஆப்ஷன் ஏ என்னதுன்னா இசை அரசர். யாரை இசை அரசர் அப்படின்னு சொல்லுவாங்கன்னா தண்டபாணி தேசிகரை தான் இசை அரசர்னு சொல்லுவாங்க. ஆப்ஷன் பி யாரை வந்து இசைமணின்னு சொல்லுவாங்கன்னா சீர்காழி கோவிந்தராஜனை இசைமணின்னு சொல்லுவாங்க. ஆப்ஷன் டியை பார்ப்போம். சியை பார்க்குறதுக்கு முன்னாடி இசை சித்தர் சிதம்பரம் ஜெயராமனைத்தான் இசை சித்தர்னு சொல்லுவாங்க. அப்போ ஆப்ஷன் ஏ பார்த்தாச்சு, பி பார்த்தாச்சு, டி பார்த்தாச்சு, மிச்சம் என்ன இருக்குன்னா ஆப்ஷன் சி தான் இருக்குது. அப்போது எம்கே தியாகராஜ பாகவதரை தான் ஏழிசை மன்னர்னு என்ன செய்வாங்க சொல்லுவாங்க. சரி, வேறு இசையை பற்றி நம்ம வேறு என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண் ஆராய்ச்சி வித்தகர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடந்தை சுந்தரேசனாரை பண் ஆராய்ச்சி வித்தகர் அப்படின்னு என்ன செய்யலாம் சொல்லலாம். கேள்வி நம்பர் பனிரெண்டு, இரவில் பாடுவது ஆப்ஷன் ஏ பூபாலமா, ஆப்ஷன் பி கல்யாணியா, ஆப்ஷன் சி அதீதியா, ஆப்ஷன் டி நீலாம்பரியா அப்படின்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் ஏ பூபாலம் வந்து காலையில் பாடக்கூடியது, ஆப்ஷன் பி கல்யாணி வந்து மாலையில் பாடக்கூடியது, ஆப்ஷன் சி வந்து இசைக்கும் எதுக்குமே சம்மந்தம் கிடையாது அதீதிங்கிறது, ஆப்ஷன் டிங்கிறது நீலாம்பரி, இரவில் பாடக்கூடியது நீலாம்பரி. ஆக ஆப்ஷன் ஏ பி சி டியில் ஆப்ஷன் டி தான் சரியான ஆன்சர். இரவில் பாடக்கூடியது எதுன்னு கேட்டால் நீலாம்பரி. கேள்வி நம்பர் பதிமூன்று, கருணை சுவை என்பது option A Dhanyasi, option B Nattai, option C Yadukulakambodhi, option D நாத நாமக்கிரியை. இந்த நாலில் கருணை சுவை என்பது ஆப்ஷன் பியை பார்ப்போம். நாட்டை என்பது வீரச்சுவை, ஆப்ஷன் சி வந்து யதுகுலகாம்போதி என்பது மகிழ்ச்சி பற்றியது, ஆப்ஷன் டி வந்து நாத நாமக்கிரியை என்பது சோகம் பற்றியது. ஆக ஆப்ஷன் பியை பார்த்தாச்சு, சியை பார்த்தாச்சு, டியை பார்த்தாச்சு, மிச்சம் என்ன இருக்குது? தன்யாசி தான். அப்போ கருணை சுவை என்பது தன்யாசிங்கிறது தான் சரியான ஆன்சர். சரி, இந்த சுவை பற்றிய இந்த கேள்விகள்லேயே பக்திக்கு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தா காம்போதி, மோகனம், கல்யாணி இந்த மூணுமே பக்தி பற்றியது. கேள்வி நம்பர் பதினான்கு, பசு ஓசை போன்றது ஆப்ஷன் ஏ காந்தாரம் கைக்கிளை, ஆப்ஷன் பி ரிஷபம் துத்தம், ஆப்ஷன் சி பஞ்சமம் இழி, ஆப்ஷன் டி தைவதம் விளரி. இந்த நாலில் பசு ஓசை போன்றது எது அப்படின்னு பார்த்தா ஆப்ஷன் ஏ வந்து காந்தாரம் கைக்கிளைங்கிறது குதிரை ஓசை போன்றது. ஆப்ஷன் பி ரிஷபம் துத்தங்கிறது கிளி குயில் ஓசை போன்றது தான் ரிஷபம் துத்தம். ஆப்ஷன் சி பஞ்சமம் இலிங்கிறது மயில் தவளை ஓசை போன்றது தான் பஞ்சமம் இலி. அப்போ மிச்சம் என்ன இருக்குன்னு பார்த்தா ஆப்ஷன் டி மட்டும்தான் மிச்சம் இருக்குது. அப்போ பசு ஓசை போன்றது எதுன்னு கேட்டால் தைவதம் விளரிங்கிறது தான் பசு ஓசை போன்றது. இதில் வேறு என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோம்னா ஷட்சம் அல்லது குரல். இது என்னென்னா வண்டு கொக்கு ஓசை போன்றது தான் சட்சம் குரல். மத்தியம் உழைங்கிறது யானை ஓசை போன்றது. மத்தியம் உழைங்கிறது யானை ஓசை போன்றது. கேள்வி நம்பர் பதினைந்து, நாடகத்தமிழில் குறிலுக்கான மாத்திரை. நாடகத்தமிழில் குறிலுக்கான மாத்திரை ஆப்ஷன் ஏ நாலு, ஆப்ஷன் பி எட்டு, ஆப்ஷன் சி பதினாறு, ஆப்ஷன் டி ரெண்டு. இந்த நாலில் நாடகத்தமிழில் குறிலுக்கான மாத்திரை என்ன? ஆப்ஷன் ஏ பாருங்கள், இசைத்தமிழில் நெடிலுக்கான மாத்திரை தான் நாலு, ஆப்ஷன் ஏ. அப்புறம் டைரெக்டாக ஆப்ஷன் சிக்கு வந்துடுவோம். நாடகத்தமிழில் நெடிலுக்கான மாத்திரை பதினாறு. அப்புறம் ஆப்ஷன் டி வந்து இசைத்தமிழில் குறிலுக்கான மாத்திரை ரெண்டு. இசைத்தமிழில் குறிலுக்கான மாத்திரை தான் என்னது? ரெண்டு. இப்போ மிச்சம் என்ன இருக்குது? ஆப்ஷன் பி தான் இருக்குது. ஆக ஆப்ஷன் பி வந்து எட்டு என்னதுன்னா நாடகத்தமிழில் குறிலுக்கான மாத்திரை எட்டு. ஆன்சர் பி தான் சரியான ஆன்சர். கேள்வி நம்பர் பதினாறு, இந்தியாவின் முதல் நாவல் எது? இந்தியாவினுடைய முதல் நாவல் option A Thanavan, option B Kurinjithen, option C Durgesha Nandini, option D Malarum Sarugum. இந்த நாலில் இந்தியாவின் முதல் நாவல் எது? ஆப்ஷன் ஏ தானவன் வந்து முதல் துப்பறியும் நாவல் வந்து தானவன். முதல் மானிடவியல் நாவல் வந்து குறிஞ்சித்தேன். முதல் தலித் நாவல் வந்து மலரும் சருகும். ஆக ஆப்ஷன் ஏ பி டியை நம்ம என்ன செஞ்சிட்டோம்? பார்த்து முடிச்சிட்டோம். அப்போ மிச்சம் இருக்கிறது ஆப்ஷன் சி மட்டும்தான் மிச்சம் இருக்குது. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஐந்தில் பக்கிம் சந்திர சட்டர்ஜியால் வெளிவந்த நாவல் தான் துர்கேச நந்தினிங்கிறது. இதுதான் இந்தியாவின் முதல் நாவல். ஆக ஆப்ஷன் சி தான் சரியான ஆன்சர். இந்தியாவின் முதல் நாவல் துர்கேச நந்தினி. கேள்வி நம்பர் பதினேழு, முதன் முதலில் தமிழை தெய்வமாக போற்றியவர். முதன் முதலில் தமிழை தெய்வமாக போற்றியவர் option A M S Viswanathan, option B Sundaram Pillai, option C Pavanar, option D Kavimani. இந்த நாலு பேரில் தமிழை தெய்வமாக போற்றியவர் யார் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். எம்எஸ் விஸ்வநாதன் வந்து தமிழ்தாய் வாழ்த்திற்கு இசையமைத்தவர். தமிழ்தாய் வாழ்த்திற்கு இசையமைத்தவர் எம்எஸ் விஸ்வநாதன். பாவாணர் வந்து தமிழே உலக மொழிகளின் தாய் என்ற கொள்கை உடையவர். தமிழே உலக மொழிகளினுடைய தாய் என்ற கொள்கையை உடையவர் தான் பாவாணர்.
கவிமணி வந்து தத்தளித்து நின்ற தமிழ் நாடக தாய்க்கு புத்துயிர் அளித்த புண்ணியவான் என்று பம்மல் சம்பந்தனாரை புகழ்ந்தவர் தான் கவிமணி. தத்தளித்து நின்ற தமிழ் நாடக தாய்க்கு புத்துயிர் அளித்த புண்ணியவான் என்று பம்மல் சம்பந்தனாரை புகழ்ந்தவர் தான் கவிமணி. ஆக ஆப்ஷன் ஏ பார்த்தாச்சு, சி பார்த்தாச்சு, டி பார்த்தாச்சு, மிச்சம் இருக்கிறது என்னதான்? பி மட்டும்தான். அப்போ முதன் முதலில் தமிழை தெய்வமாக போற்றியவர் சுந்தரம் பிள்ளை. ஆப்ஷன் பி தான் சரியான ஆன்சர். கேள்வி நம்பர் பதினெட்டு, கவிதை மொழிக்கு ஆடை கட்டி விடுகிறது, இசையோ இறக்கை கட்டி விடுகிறது என்றவர் option A Kannadasan, option B Suratha, option C Pattukkottai, option D Vairamuthu. இந்த நாலு ஆப்ஷனில் கண்ணதாசன் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னு பார்த்தா, பூஜ்ஜியத்திற்குள்ளே ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு புரியாமல் இருப்பான் ஒருவன், அவனை புரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன் என்றவர் கண்ணதாசன். அப்போ ஆப்ஷன் பி சுரதா என்ன சொல்லியிருக்காருன்னா, காதல் நோயை மந்திரங்கள் தீர்ப்பதில்லை மங்கை தீர்ப்பாள் அப்படின்னு சொல்லியிருக்காரு சுரதா. அப்போ ஆப்ஷன் சி பட்டுக்கோட்டை என்ன சொல்லியிருக்காருன்னா, வசதி இருக்கிறவன் தரமாட்டான், அவனை வயிறு பசிக்கிறவன் என்ன செய்ய மாட்டான், விட மாட்டான்னு சொல்லியிருக்காரு. ஆக ஆப்ஷன் ஏ பி சியை நம்ம என்ன செஞ்சிட்டோம், பார்த்து முடிச்சிட்டோம். மிச்சம் இருக்கிறது டி மட்டும்தான். இந்த டி வைரமுத்து தான் என்ன செஞ்சு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கவிதை மொழிக்கு ஆடை கட்டி விடுகிறது, இசையோ இறக்கை கட்டி விடுகிறது என்றவர் ஆப்ஷன் டி வைரமுத்து தான் சரியான ஆன்சர். கேள்வி நம்பர் பத்தொம்போது, பருப்பொருளை விளக்காக ஏற்றியவர் option A Poigaiyar, option B Poothathar, option C Peyalvar, option D Poosalar. இந்த நாலு ஆப்ஷனில் பருப்பொருளை விளக்காக ஏற்றியவர் யார்? ஆப்ஷன் பியை பாருங்கள், பூதத்தார். இவர் வந்து நுண்பொருளை விளக்காக ஏற்றியவர் பூதத்தார். ஆப்ஷன் சி பேயாழ்வார் வந்து பொய்கையாரும் பூதத்தாரும் ஏற்றிய விளக்கில் இறைவனை கண்டவர் தான் பேயாழ்வார். பொய்கையாரும் பூதத்தாரும் ஏற்றிய விளக்கில் இறைவனை கண்டவர் பேயாழ்வார். ஆப்ஷன் டி பூசலார் வந்து மனத்தில் கோயில் கட்டியவர் தான் யார்? பூசலார். ஆக ஆப்ஷன் பி சி டி நம்ம என்ன செஞ்சிட்டோம், பார்த்து முடிச்சிட்டோம். மிச்சம் இருக்கிறது ஆப்ஷன் ஏ மட்டும்தான், பொய்கையார். ஆக பருப்பொருளை விளக்காக ஏற்றியவர் யாருன்னு கேட்டால் option A Poigaiyar. Option A தான் சரியான ஆன்சர். பருப்பொருளை விளக்காக ஏற்றியவர் பொய்கையார். கேள்வி நம்பர் இருபது, தமிழ் என்ற சொல்லில் இருந்துதான் திராவிடம் என்ற சொல் தோன்றியது என்ற கருத்துடையவர் option A Caldwell, option B Chatterjee, option C William Carey, option D Ellis. இந்த நாலு ஆப்ஷனில் தமிழ் என்ற சொல்லிலிருந்து தான் திராவிடம் என்ற சொல் தோன்றியது என்ற கருத்துடையவர் யார் சொன்னா அப்படின்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் ஏ பாருங்க, திராவிடம் என்ற சொல்லிலிருந்து தான் தமிழ் என்ற சொல் தோன்றியது என்றவர் கால்டுவெல். திராவிடம் என்ற சொல்லிலிருந்து தான் தமிழ் என்ற சொல் தோன்றியது என்றவர் கால்டுவெல். அப்படியே டைரக்டாக ஆப்ஷன் சிக்கு வந்துருங்க. தமிழ் முதலிய மொழிகள் வடமொழியிலிருந்து வேறுபட்டவை என்ற முத முதல்ல கருத்தை கூறினவர் யாருன்னா வில்லியம் கேரி. தமிழ் முதலிய மொழிகள் வடமொழியிலிருந்து வேறுபட்டவை என்ற கருத்தை முத முதல்ல கூறியவர் யாருன்னா வில்லியம் கேரி. அப்புறம் ஆப்ஷன் டி வந்தீங்கன்னா தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் ஆகிய நான்கு மொழிகளும் ஒரே தனி குடும்பத்தைச் சேர்ந்தவை என்று முத முதல்ல கூறியவர் யாருன்னா எல்லிஸ். ஆக ஆப்ஷன் ஏ, சி, டியை நம்ம என்ன செஞ்சிட்டோம்? பார்த்து முடிச்சிட்டோம். அப்போ மிச்சம் இருக்கிறது என்ன அப்படின்னா ஆப்ஷன் பி மட்டும்தான், சட்டர்ஜி. தமிழ் என்ற சொல்லிலிருந்து தான் திராவிடம் என்ற சொல் தோன்றியது என்ற கருத்துடையவர் சட்டர்ஜி. ஆப்ஷன் பி தான் சரியான ஆன்சர். இன்னொன்று, இந்த கருத்தை அவர் மட்டும் சொல்லலை, ரெண்டு பேர் சேர்ந்து சொல்லியிருக்காங்க. சட்டர்ஜியும் விஆர்ஆர் தீட்சிதரும் சேர்ந்து தான் சொல்லியிருக்காங்க. தமிழ் என்ற சொல்லிலிருந்து தான் திராவிடம் என்ற சொல் தோன்றியது என்ற கருத்துடையவர்கள் சட்டர்ஜி, விஆர்ஆர் தீட்சிதர், ரெண்டு பேரும் சேர்ந்து தான் சொல்லியிருக்காங்க. இந்த கேள்வியில் ஆப்ஷன் பி சட்டர்ஜி மட்டும்தான் சரியான ஆன்சர். கேள்வி நம்பர் இருபத்தி ஒன்று, தொழில் ஒலி கொள்கை என்பது? Option A ding dong, option B boop boop, option C bow wow, option D யோ ஏ. இந்த நாலு ஆப்ஷனில் தொழில் ஒலி கொள்கை என்பது எது அப்படின்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் ஏவை பாருங்களேன், டிங் டாங்குங்கிறது பண்பு மொழி கொள்கை. ஆப்ஷன் பியை பாருங்கள், பூப் பூப்புங்கிறது உணர்ச்சி மொழி கொள்கை. ஆப்ஷன் சியை பாருங்கள், பவ் வவ் அப்படிங்கிறது இசைமொழி அல்லது போலி மொழி கொள்கை. ஆக ஆப்ஷன் ஏ, பி, சி நம்ம மூணையும் என்ன செஞ்சிட்டோம்? பார்த்து முடிச்சிட்டோம். அப்போ மிச்சம் இருக்கிறது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி மட்டும்தான். யோ ஏ அப்படிங்கிறது ஏலேலோ அல்லது தொழில் ஒலி கொள்கைன்னு சொல்லுவாங்க. ஆக கேள்வி நம்பர் இருபத்தி ஒன்றுனுடைய ஆன்சர் என்னது அப்படின்னா ஏலேலோ அல்லது தொழில் ஒலி கொள்கை. யோ ஏங்கிறது தொழில் ஒலி கொள்கைன்னு சொல்லுவாங்க. இது மட்டும் இல்லாமல் வேறு என்னென்ன இருக்குது அப்படின்னா தானான அப்படின்னு சொல்லக்கூடியது, இது பாட்டு மொழி அல்லது இன்பப்பாட்டு கொள்கைன்னு சொல்லுவாங்க. தானான அப்படிங்கிறது பாட்டு மொழி அல்லது இன்பப்பாட்டு கொள்கைன்னு சொல்லுவாங்க. கேள்வி நம்பர் இருபத்தி ரெண்டு, இலக்கிய திறனாய்வின் முன்னோடியாக நிற்பவர் யார்? Option A Thirumanam Selvakesavaraya Mudaliar, option B Thandayutham, option C Kailasapathy, option D ஆ Muthusivan. இந்த நாலு ஆப்ஷனில் இலக்கிய திறனாய்வின் முன்னோடியாக நிற்பவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா Thirumanam Selvakesavaraya Mudaliar option A. Option B வந்து தண்டாயுதம். இவர் யார் அப்படின்னு பார்த்தா தமிழ் சிறுகதையின் முன்னோடிகள் என்ற புத்தகத்தை எழுதினவர். தமிழ் சிறுகதையின் முன்னோடிகள் என்ற புத்தகத்தை எழுதினவர். ஆப்ஷன் சி கைலாசபதி, ஒப்பியல் இலக்கிய முன்னோடி கைலாசபதி. ஆ முத்துசிவன் வந்து திறனாய்வு கலையின் முன்னோடியாக அமைபவர். திறனாய்வு கலையின் முன்னோடியாக அமைபவர் ஆ முத்துசிவன். ஆக ஆப்ஷன் பி, சி, டியை நம்ம என்ன செஞ்சிட்டோம்? பார்த்து முடிச்சிட்டோம். மிச்சம் இருக்கக்கூடியது ஆப்ஷன் ஏ தான். திருமண செல்வகேசவராய முதலியார் யாருன்னா இலக்கிய திறனாய்வின் முன்னோடியாக நிற்பவர் திருமணம் செல்வகேசவராய முதலியார். இந்த கேள்விக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ தான் சரியான ஆன்சர்.
கேள்வி நம்பர் இருபத்தி மூன்று, இலக்கிய திறனாய்வின் முதல்வர். Option A V R M Chettiar, option B Vavesu Iyer, option C Maraimalai Adigal, option D Asa Gnanasambandan. இந்த நாலு ஆப்ஷனில் இலக்கிய திறனாய்வின் முதல்வர் யாருன்னு பார்த்தா ஆப்ஷன் ஏயை பாருங்கள், we are M Chettiar வந்து தமிழகத்தில் திறனாய்வு திலகமாக திகழ்பவர். தமிழகத்தில் திறனாய்வு திலகமாக திகழ்பவர் விஆர்எம் செட்டியார். ஆப்ஷன் பியை பாருங்கள், கம்பராமாயண திறனாய்வை தொடங்கியவர் யாருன்னா வாவேசு ஐயர். கம்பராமாயண திறனாய்வை தொடங்கியவர் யாருன்னா வாவேசு ஐயர். அப்புறம் டைரெக்டாக நம்ம ஆப்ஷன் டிக்கு போயிடுவோம். திறனாய்வு துறைக்கு வழிகோலியவர் யாருன்னா ஆசா ஞானசம்பந்தன். திறனாய்வு துறைக்கு வழிகோலியவர் ஆசா ஞானசம்பந்தன். அப்போது மிச்சம் இருக்கிறது ஆப்ஷன் சி மட்டும்தான். அப்போ இலக்கிய திறனாய்வின் முதல்வர் யாருன்னு கேட்டால் மறைமலை அடிகள். ஆப்ஷன் சி தான் சரியான ஆன்சர். இலக்கிய திறனாய்வின் முதல்வர் மறைமலை அடிகள். கேள்வி நம்பர் இருபத்தி நான்கு, தமிழண்ணல் செய்தது ஆப்ஷன் ஏ முல்லைப்பாட்டு ஆராய்ச்சியா, ஆப்ஷன் பி பட்டினப்பாலை ஆராய்ச்சியா, ஆப்ஷன் சி குறிஞ்சிப்பாட்டு ஆராய்ச்சியா, ஆப்ஷன் டி சிலப்பதிகார ஆராய்ச்சியா அப்படின்னு பார்த்தோம்னா ஆப்ஷன் நாலில் ஏ வந்து முல்லைப்பாட்டு ஆராய்ச்சியை செய்தவர் மறைமலை அடிகள். அவர் முல்லைப்பாட்டு ஆராய்ச்சி மட்டும் செய்யலை, பட்டினப்பாலை ஆராய்ச்சியும் என்ன செஞ்சிருக்காரு செஞ்சிருக்காரு. ஆப்ஷன் பி வந்து ரா ராகவையங்கார், இவர் வந்து பட்டினப்பாலை ஆராய்ச்சி என்ன செஞ்சிருக்காரு செஞ்சிருக்காரு. ஆப்ஷன் டி சிலப்பதிகார ஆராய்ச்சியை செய்தவர் வந்து ஔவை துரைசாமி பிள்ளை. அப்போ மிச்சம் இருக்கிறது ஆப்ஷன் சி மட்டும்தான். அப்போ தமிழண்ணல் செய்தது ஆப்ஷன் சி குறிஞ்சிப்பாட்டு ஆராய்ச்சி. தமிழண்ணல் செய்தது ஆப்ஷன் சி குறிஞ்சிப்பாட்டு ஆராய்ச்சி. கேள்வி நம்பர் இருபத்தி ஐந்து, மபொசியின் நூல். ஆப்ஷன் ஏ என் கதை, ஆப்ஷன் பி என் சரித்திரம், ஆப்ஷன் சி எனது போராட்டங்கள், ஆப்ஷன் டி நெஞ்சுக்கு நீதி. இந்த நாலு ஆப்ஷனில் மாப்போசியினுடைய நூல் எது அப்படின்னு கேட்டால் ஆப்ஷன் ஏ என் கதை நாமக்கல் கவிஞர் பற்றியது, ஆப்ஷன் பி என் சரித்திரம் பூவேசா பற்றியது, ஆப்ஷன் டி நெஞ்சுக்கு நீதி கருணாநிதி பற்றிய வாழ்க்கை வரலாற்று இலக்கியம். அப்போ பேலன்ஸ் இருக்கக்கூடியது எதுன்னு பார்த்தா ஆப்ஷன் சி மட்டும், எனது போராட்டங்கள். இப்போ மாப்போசியினுடைய நூல் எதுன்னு கேட்டால் ஆப்ஷன் சி எனது போராட்டங்கள் தான் சரியான ஆன்சர். saharavai thaandatha ottagam சேனலில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான பிஜிடிஆர்பி தமிழுக்கும் காலேஜ் டிஆர்பி தமிழுக்கும் யூஜிசி நெட்டுக்கும் தமிழ் இலக்கிய வரலாறு தேர்வு ஒன்றை இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற பல நல்ல வீடியோக்களுடன் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது saharavai thaandatha ottagam. saharavai thaandatha ottagam சேனலில் குறைந்த கட்டணத்தில் நீங்கள் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா triple nine four nine four seven nine three சிக்ஸ்ங்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். வாங்க, தேர்வில் வெற்றி பெறுங்க. நன்றி, வணக்கம்.